வணக்கம் அன்பு உறவுகளுக்கு, இது Anisch Info. மீண்டும் ஒரு இன்ஃபோட உங்களை சந்திக்கிறேன். என்னன்னு சொன்னால், அதாவது இப்பொழுது சுவிஸ் அரசாங்கமும் DNA வந்து பாவிச்சு குற்றவாளிகளை பிடிப்பதற்கு DNA முறையை பாவிக்கலாமான்ற ஒரு கேள்வி வந்து எழுந்திருக்கிறது. என்றால் இப்பொழுது வந்து அதாவது ஐரோப்பா நாட்டில் வந்து முதலாக ஸ்வீடன் நாடு தான் இந்த DNA மூலம் வந்து குற்றவாளிகளை கொலைகாரர்களை பிடிப்பதை கொண்டு வந்திருக்கு. 23, 24ஆம் ஆண்டுகளில் இந்த திட்டத்தை கொண்டு வந்து வெற்றிகரமாக அவர்கள் இப்போ நடத்தி கொண்டு வருகிறார்கள். அதை பார்த்து தான் சுவிட்சர்லாந்து கேட்கிறது, நாங்களும் அந்த முறையை கொண்டு வரலாமான்றது சுவிட்சர்லாந்து அரசு வந்து யோசிக்கிறது.
சுவிஸ் சட்ட வரையறைகளுக்கேற்ப பல்லாண்டு காலமாய் இயங்கும் அனீஷ்.
சுவிட்சர்லாந்தில் விரைவான நம்பகரமான வங்கிக் கடனை தேடுகிறீர்களா? அனிஷ் கிரெடிட்டில் குறைந்த வீதத்தில் வங்கிக் கடன் பெற்றுக்கொள்ள.
அது என்ன முறையில் இந்த டிஎன்ஏ இப்போ வந்து ஜெர்மன் நாடு வந்து அதை கொண்டு வரலாமான்றது பரிசீலனை செய்கிறார்கள். ஆஸ்திரேலியா அப்படி பரிசீலனை செய்கிறது. ஆனால் அமெரிக்காவில் ஏற்கனவே இந்த இப்படியான சிஸ்டம் வந்து ஏற்கனவே அவர்கள் கொண்டு வந்து விட்டார்கள். இப்போது ஐரோப்பாவுக்குள்ளே வந்து முதலாக கொண்டு வந்து ஸ்வீடன் நாடு தான் என்று இங்கே சொல்லப்படுகிறது. என்ன டிஎன்ஏ என்று சொன்னால் என்ன சொன்னால், DNA என்று சொல்வது வந்து எமது நம்ம உடல்களில் செல்களிலும் இருக்கும் மரபியல் குறியீடு. இப்போ வந்து ஒரு ஆள் ஒரு கொலை செய்துட்டாருன்னு சொன்னால் அவரை கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அவரோட தலைமையில் இருக்கிற வேர் தானே, அந்த வேர் இல்லாட்டி உமிழ்நீர் அல்லது உங்கள் ரத்தம், இதை அவர்கள் எடுத்து லபோருக்கு அனுப்புவார்கள். அந்த லபோரில் உள்ள ஒரு மெஷின் வந்து கெமிக்கல் முறையில் வந்து அதை டெக்ஸ்டாக வாசிக்கும். இப்படி இப்படி வேறு என்ன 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 பிரச்சனைனா அங்கே வாசிக்கும். வாசிக்கும் பொழுது இந்த நபருடைய DNA வந்து வேறு ஏற்கனவே குற்றங்கள் செய்தவர்கள் வந்து பொறுத்து பார்ப்பார்கள். பொறுத்து பார்க்கும்போது இந்த DNA வந்து அதுக்கு ஒரே மாதிரி இருந்தேன்னு சொன்னால் இந்த மனிதர் அந்த இடத்துல இருந்திருக்கார் என்பது வந்து உறுதியாகும். ஆகவே வந்து இந்த DNA மூலம் தான் இதில் வந்து கண்டுபிடிக்கிறார்கள். சில தனிப்பட்டவர்கள் கேட்கிறார்கள் என்று சொன்னால், இதை நீங்கள் அப்படி பார்ப்பது நல்லமா என்று சொல்லி அரசாங்கம் யோசிக்கிறேன்னு சொன்னால், எங்களோட DNA database வந்து அங்கே இருக்கும் பொழுது அதை வேறு யாரும் பாவிக்க முடியுமா என்ற கேள்வியெல்லாம் இங்கே வந்து எழுகிறதாம். ஆகவே வந்து இந்த DNA மூலமாக வந்து அது என்ன சொன்னால், DNA வந்து அங்கே ஒரு லபோருக்கு அனுப்பும்போது அங்கே வைத்தியர் மூலமாக அதுக்கண்டு ஸ்பெஷல் டாக்டர் மாதிரி இருப்பாங்க, அவருக்கு மூலமாக இந்த DNA வந்து அந்த மெஷினில் கொடுத்து கெமிக்கல் முறையில் வந்து இது வாசிக்கும். இவர் இவர் இன்னார் இன்னார் சொன்ன விஷயங்களை அங்கே கொண்டு வரும். கொண்டு போகும்போது இலகுவாக இப்படியான கொலை செய்பவர்களை, குற்றவாளிகளை பிடிக்கக்கூடியதாக இருக்கும். ஆக இந்த DNA வந்து ஒரு கேள்வி கேட்டிருந்தார்கள், இது எல்லாருக்கும் உலகத்தில் உள்ள எல்லாருக்கும் வந்து ஒரே விதமான DNA தான் இருக்கிறான்னு ஒரு கேள்வி இருந்தது. இல்லை, உலகத்தில் உள்ள இத்தனாயிரம் கோடி கோடி மக்களும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தனிப்பட்ட DNA வந்து சேர்வது ஆகுமா வேணும்னு சொன்னால், அதாவது ரெட்டை பிள்ளைகளுக்கு பிறக்கும்போது கிட்டத்தட்ட அவைக்கு ஒத்த விதமாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. மற்றும் உலகத்தில் உள்ள இத்தனாயிரம் கோடி கோடி மக்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தனிப்பட்ட DNA தான் இருக்கிறதா இங்கே சொல்லப்படுகிறது. ஆகவே தான் இந்த DNA மூலமாக வந்து இப்படி குற்றவாளிகள், கொலைகாரர்களை கண்டுபிடிக்கிறதுக்காக வந்து இன்றைய காவல்துறை வந்து பயன்படுத்தி வருகிறது. உலக நாடு ஃபுல்லாக இருக்கிறது. நீங்கள் எவ்விடம் வங்கிக் கடன் பெறுவராயிருப்பின் நீங்கள் எந்தவித கட்டணமும் நீங்கள் செலுத்த தேவையில்லை. நாங்கள் எந்த கட்டணமும் நாங்கள் அற விடுவதில்லை. இப்போ அதை வந்து சுவிஸ் அரசாங்கம் கொண்டு வரதுக்கு யோசிக்கிறது. ஆனால் ஸ்வீடன் நாடு 2023ஆம் ஆண்டு இதை கொண்டு வந்து வெற்றி நடையாக போட்டுக்கொண்டு வருகிறது. ஆகவே இந்த DNA என்பது என்னன்னு சொன்னால் அதை பற்றியான விஷயம் அதான் சொல்லுவாங்க. அந்த DNA வந்து அங்கே அந்த மெஷின் வந்து லபோரில் வாசிக்கும் பொழுது அவரை வந்து ஏற்கனவே உள்ள DNA மூலமாக அதை வந்து மேட்ச் பண்ணி பார்ப்பாரு. இதுக்கு அது பொருந்துதா, இதுக்கு அது பொருந்துதா என்று பார்க்கும்போது இது இதுக்கு பொருந்திருந்தால் ஓகே, இவர் அந்த இடத்தில் இந்த மனிதர் குற்ற செயல் செய்யும் போது அங்கே அவர் அங்கே வந்து இருந்திருக்காருன்னு சொல்லி சொல்லப்படும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா குற்றங்கள் செய்திருந்தால் உங்களை கொண்டு போனால் உடனடியாக வந்து உமிழ் நீரை வந்து செக் பண்ணுவார். நாக்குள்ள விட்டு உங்களை உமிழ் நீருக்குள்ள எடுத்து செக் பண்ணி பார்த்தாங்கன்னா மெஷின் அதை வாசிக்கும். ஆஹா, இவர் ஏற்கனவே குற்றம் செய்தவர், என்னென்ன குற்றங்களில் சம்மந்தப்பட்டிருக்கிறார், ஆக இப்போ இந்த குற்றத்தில் இருக்கிறார், இவர் ஏற்கனவே இந்த குற்றம் செய்தவர் என்ற கேள்வியெல்லாம் அங்கே வரும். நீங்கள் சில பிரச்சனை இங்கே பிடிபட்டீங்கன்னா உங்களை அந்த காவல்துறையினர் உள்ளுக்க விட்டு செக் பண்ணி பார்ப்பார்கள். இவர் சந்தேகம் வந்தால் அந்த முறையை பயன்படுத்துகிறார். பயன்படுத்தும் போது நீங்கள் குற்றவாளியா இல்லையா என்பது அங்கே வந்து கண்டுபிடி. சிலர் சொல்கிறாங்க
Anish travels IATA அங்கீகாரம் பெற்ற நிறுவனம் என்பதால் உங்கள் பயணம் பாதுகாப்புடனும் நிம்மதியுடனும் அமையும் என்பது நிச்சயம்.
சில DNA வந்து ஒரே அதாவது உலகத்தில் உள்ள கோடிக்கணக்கான மனிதர் வந்து விதவிதமான DNA தான் வந்து இருக்கும், ஒரே மாதிரி DNA இல்லை என்றதையும் இங்கே குறிப்பிட்டிருக்கோம். நன்றிகளை மீண்டும்.
Anish இமோ ஆகே சுவிஸ் நாட்டில் எந்த மாநிலத்திலும் வீடுகள் வாங்குவதற்கும் வீடுகள் கட்டுவதற்கும் சுவிஸில் அங்கீகாரம் பெற்ற நிறுவனம் அனிஷ் இமோ ஆகே சுவிட்சர்லாந்து.